ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதின சே ஸ்ரீ மதிய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriramvastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நிச்சயமாக இன்றைக்கி பாம்பேல இருக்கோம். இன்றைக்கி சூப்பரான நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நல்ல ஃபுட்டு, செம்ம ஃபுட்டு. காத்தால நல்லா இட்லி தோசை, அப்புறம் அவல் உப்புமா நல்லா சாப்பிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. ஏன்னா காத்தால ஃபுட்டு நல்லா இருந்தால் எல்லாம் இந்த நாளே நேற்று இனிமையான நாள். என்னுடைய நேற்று மோகன் அண்ணனுக்கு எனக்கு பிறந்த நாள். இன்றைக்கி என்னுடைய சகீலா அப்படின்னு சொல்லக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய என்னுடைய உயிர் தோழிக்கு இன்றைக்கி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நிச்சயமாக திருச்செந்தூரில் அட்டகாசமாக மழை கிடையாது, கும்பலே இல்லை, காலியாக இருக்குது. நிச்சயமாக யார் வேணாலும் போங்க, தரிசனம் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக. அப்புறம் மலைமேல் பார்வதியில் இன்றைக்கி அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்குது. நிச்சயமாக அங்கே பார்க்குறவங்க அன்னதானத்துக்கு போங்க. அப்புறம் திருச்செந்தூரில் சாயங்காலம் கோட்டாச்செட்டியார் மண்டபத்தில் எப்பொழுதும் நடக்கிற இடத்துல அன்னதானம் நடக்கும், 100% போங்க. கும்பலே இல்லை திருச்செந்தூரில், இப்போ கும்பலே இல்லை, எல்லாம் ஒரு பேதியை கிளப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் தூத்துக்குடி வழியாக நிச்சயமாக போகாதீங்க, திருச்செந்தூருக்கு திருநெல்வேலி வழியாக போங்க, உங்களுக்கு நிச்சயமாக போய் சேர்ந்துடலாம். நான் சொல்கிற பதிவு நல்ல பதிவு. நிச்சயமாக நாளைக்கு பத்துக்காணி மலைக்கு, அதாவது காளிமலைக்கு போங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க? இன்றைக்கி நேராக அப்டேட்டுக்கு போயிடலாம். ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் என்ன சார் சொல்ல போகிறீங்க, அதை மட்டும் நிச்சயமாக சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வீடு வந்து நம்ம வந்து பெரிய அம்பானி அதானி மாதிரிலாம் வீடு கட்டணுங்கிற எண்ணமே வேணாம். ஏன்னா வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னா சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. அப்போ வீடு சிறுக கட்டணும் சார். சார் இவெல்லாம் கட்டி பெரிய லெவலில் கட்டியிருக்கானே சார், என்ன சார்? அதெல்லாம் காலம் பதில் சொல்லும், யாராக இருந்தாலும். இப்போ அவர் பையன் கல்யாணத்துக்கு செலவு பண்ணிவிட்டு ஜியோ வாடகை ஏற்றி விட்டாரு, இதுதான் உண்மை நிதர்சனம். அப்போ நம்மளுடைய ரத்தத்தை உரியக்கூடிய விஷயந்தான் அதெல்லாம் எல்லாமே டோட்டல். அப்போ நம்ம வாழ்க்கையில் நல்லது பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லது நடக்கும், நிச்சயமாக 100% நடக்கும். அப்போ எப்பயுமே நம்ம பிறரை வந்து காலி பண்ணுற மாதிரி விஷயங்களை செய்கிறதோ இல்லை பெரிய லெவலில் நம்ம பந்தா காமிச்சு வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் நிச்சயமாக இருக்காது. படுத்தா நிம்மதியான தூக்கம் இருக்காது. முதல்ல நிம்மதியான தூக்கம், நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான விஷயம் தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் இன்னைக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எப்பயுமே பிறர் வந்து வீடு கட்டியிருக்காங்க, அவங்க வந்து இந்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க, நம்ம இது மாதிரி தான் வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல தயவு செய்து விட்டுருங்க. அது வந்து ஒரு பெரிய தப்பாக போயிடும். ஏன்னா நான் சொல்லக்கூடிய பதிவில் பிறர் வந்து வீடு கட்டிட்டாங்கிறதுக்காக நம்ம வீடு கட்டக்கூடாது. நம்ம என்ன வசதி இருக்கோ நமக்கு தகுந்தாற் போல் ஒரு 5 சதுரம், 6 சதுரம், 7 சதுரம், 10 சதுரத்துக்குள்ள வீடு கட்டுறது தான் சிறப்பு. அதை இன்னைக்கு மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயம். அப்போ நம்ம அடுத்தவங்க வந்து பெரிய அளவில் வீடு கட்டியிருக்காங்க, அவன் கேட்டே 10 லட்சத்துக்கு போட்டிருப்பான் முன்னாடி மெயின் கேட்டு. அது மாதிரி நம்மளும் வீடு கட்டணும். காம்பவுண்ட் வந்து 10 அடி உயரத்துக்கு தூக்கி போட்டிருப்பாரு, நம்ம அது மாதிரிலாம் வீடு கட்டணுங்கிற எண்ணத்தை முதல்ல தவிர்த்துருங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு, சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. வாழ்க்கையில் ஏன் சார் சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம விரலுக்கு தகுந்த வீக்கம் தான். நம்ம வந்து 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற மாதம் அப்படின்னா 25,000 ரூபா அந்த இஎம்ஐக்கு போட்டு நம்ம லோன் போட்டு வீடு எடுத்து செய்யலாம். 75,000 ரூபா போட்டு செஞ்சால் அப்புறம் நம்ம குழந்தைகளுக்கு படிப்பு செலவு என்னாச்சு, அடுத்து நம்ம மருத்துவ செலவுனா என்னாச்சு, திடீர்னு என்ன ஆகும், அதுதான் யோசனை, அதுதான் பிளானிங் பண்ணுற விஷயங்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், பிறர் வீடு கட்டிட்டாங்களேன்னு நம்ம பெரிய லெவலில் வீடு கட்டக்கூடாது. அப்போ எப்படி கட்டணும், சிறுக கட்டி வாழ்கிற வாழ்க்கை அற்புதம். நம்ம படுத்தா, நம்ம வீட்டில் படுத்தா நிம்மதியான தூக்கம். நேற்று வந்தேன் படுத்தது தான் தெரியும். வா டீ குடிக்க போகலாம், பால் குடிக்க போகலாம், நைட்டு கூப்பிட்டாங்க, அது கூட தெரியல. செம்ம தூக்கம், நல்லா தூங்கிட்டேன். நேற்று தலைவரோட ரூமு குடிக்கும் போகல, நானும் செவையாக படுத்து தூங்கிட்டேன். இதுதான் உண்மை. அப்போ நம்ம வாழ்க்கையில் வேறு சாய் சிவான ரூம் போனால் அங்கேயே படுத்துட்டேன், சிவான ரூம்லேயே தூங்கிட்டேன். இதுதான் உண்மை. ஏன்னா ஒரு மனிதன் படுத்தா முதல்ல தூங்கணும். தூக்க மாத்திரை போட்டுக்கிறது இல்லை இன்ஜெக்ஷன் போட்டு தூங்குற வாழ்க்கையில நிம்மதியான கேட்டால் நிச்சயமாக கிடையாது. உங்கள் வீட்டில் என்ன இருக்கணும்னா ஆணும் பெண்ணும் சமம். எப்பயுமே கணவன்மார்கள் ஆண்கள்லாம் என்ன பண்ணணும், பெண்களை மதிக்க தகுந்த மாதிரி விஷயத்தை பண்ணணும். அதுதான் உண்மை. அப்போ ஒரு வீட்டில் கிழக்கு அதிக கிழக்குங்கிற சொல்லக்கூடிய விஷயம் நல்லா திறப்பாக வைங்க. வடக்குங்கிற சொல்லக்கூடிய பெண்ணையும் திறப்பாக வைங்க. திறப்புனா என்னன்னா ஜன்னல் வைங்க. வடக்கு வந்து ஜன்னல் வச்சா அதாவது வடகிழக்கு காற்று நல்ல அற்புதமான காற்று. கிழக்குல ஜன்னல் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் சூரிய வெளிச்சம் வரும். ஆனால் நான் கயிறு கட்டிக்கிங்க, தகடு வாங்கி வச்சுங்க, வெளியில் தேங்காய் கட்டி விடுங்க, மாங்காய் கட்டி விடுங்க, வேலையே கிடையாது. பூசணிக்காய் கட்டுங்க, பரங்கிக்காய் கட்டுங்க, இந்த வேலையே கிடையாது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கணும்னா உங்கள் வீட்டில் கிழக்கும் வடக்கும் திறந்திருக்கணும். எல்லாருமே வாசலில் என்ன சொல்லுவாங்க, கிழக்கும் வடக்கும் திறந்திருந்தா எங்களுக்கு சூப்பர் சார் அப்படிம்பா. கிடையாது, மேற்கும் தெற்குமே திறந்திருக்கணும். நான் சொல்லக்கூடிய விஷயம், மேற்குல நிச்சயமாக உங்கள் வீட்டில் ஜன்னல் இருக்கணும். மேற்கில் நான் பொது சுவர்னா இன்னைக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். வச்சுக்கிட்டிங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன்? அப்போ மேலை நாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மேற்குனா மேலை நாட்டு சம்மந்தப்பட்டதில் பெண் சம்மந்தப்பட்ட வழியில் மிகப்பெரிய லெவலில் உறுதுணையாக இருக்கக்கூடிய விஷயம் மேற்கு. கிழக்கு இதுதான் சூரியன். அதே சூரியன் மேற்கில் மறையும் பொழுது சந்திரனாக இருக்கார். யாரு? சந்திரனா வேறையா கிடையாது. அதே சூரியன் தான் மேற்கா போகும்போது அந்த சூரியனோட ரிஃப்ளெக்ஷன் தான் நமக்கு கிடைக்குது சந்திரனா. அப்ப கிழக்குங்கிறது ஆண், மேற்குங்கிறது பெண். நிச்சயமா பெண் சம்பந்தப்பட்ட வழியில உயிரோட்டம் உள்ள மேலை நாட்டு பணம். இப்போ மேலை நாட்டு பணம் எங்கே வரணும் அப்படின்னா மேற்கு, மேலே இருந்து தான் கீழே வரும், கீழே இருந்து மேலே போகாது. ஜாஞ்சாண்டிக்கு மேலே நடக்காது. அப்போ மேலை நாட்டு உறவு வேணும் அப்படின்னா மேற்கு திறந்து வைங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். சார் மேற்கை திறங்கன்னா எங்கே சார் திறக்கிறது? அது உச்ச பகுதியில் திறக்கணும். அப்போ மேற்குனா வடமேற்கு, மேற்கு அது திறங்க, சூப்பராக இருக்கும் வாழ்க்கை. அப்போ தெற்கு சார், தெற்கு சொன்னீங்க சார், தெற்கு வந்து என்னன்னா கிழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் மாதிரியே தெற்கு. தெற்கு எப்படின்னா ஆண் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு பெண் வந்து சமைக்கிறாங்க அப்படின்னா கணவன் வந்து எப்படி சாப்பிடுவாங்க? கணவன் வந்து ருசித்து சாப்பிடுவார் தெற்கு திறக்கும் பொழுது. அப்போ உப்பு பத்தலைனா கூடயும் அம்மா கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறம்மா அப்படின்னு நம்ம சொல்லுவாங்களே ஒழிய உப்பு போட மாட்டேன், என்னடி உப்பு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இதுதான் உண்மை. அப்போ ஒரு வீட்டுக்கு 4 பக்கங்களும் திறப்பு இருக்கணும். அது என்ன திறப்பாக இருக்கணும்னா, மேற்கை விட கிழக்கில் அதிக காலி இடம் இருக்கணும், தெற்கை விட வடக்கில் அதிக காலி இடம் இருக்கணும். இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய பதிவு நிச்சயமான உண்மை. அப்போ மேற்கும் தெற்கும் பொது சுவர் அப்படின்னா சரியா இருக்காது. தெற்கு திறக்கும் பொழுது அந்த தென்கிழக்கு கிச்சனில் நீங்கள் ஒரு திறப்பு 100% வைக்கணும். வெளியில் போகிற வாசல், அந்த வாசல் வைக்கும் பொழுது, ஏங்க சார் வாசல் வச்சா கேஸ் அடுப்பு அணைஞ்சிரும் சார், கேஸ் வராது சார், 20 நாள் 30 நாள் வர கேஸ் 20 நாள் தான் சார் வரும், வந்தால் வந்துட்டு போகுது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும்? வசந்தம் நடக்கும். என்ன நடக்கும்? வசந்தம். அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ தென்கிழக்கில் நீங்கள் கிச்சன் ஆரம்பிக்க சொல்றீங்க சார், அதில் வடமேற்கில் பூஜை அறை அமைக்க சொல்றீங்க சார். அந்த வடமேற்கு பூஜை அறைக்கு நேராக எங்கள் வீட்டில், அதாவது சின்ன செல்ஃபில் வச்சுக்கிறேன் சார், அதுக்கு நேராக எங்கள் வீட்டில் சிங்க் இருக்குது சார், நான் கழுவலாமா சார்? நம்மளே ஒரு செப்டிக் டேங்கு, நம்ம என்ன அது, நம்மளா நல்லவனா? நம்மளே ஒரு கழிவு செப்டிக் டேங்க். செப்டிக் டேங்க் கூட உலகமே சுற்றுறோம். நம்ம செய்கிற வேலை எல்லாமே டுபாக்கூர் வேலை, 420 வேலை. நம்ம என்ன பண்ணுவோம்? யோசனை பண்ணி பாருங்க. இது ஒரு கேள்வி என்னுடைய, யாருக்கு? என்னுடைய தோழிகளுக்கு கேள்வி. அப்போ சார் பூஜை அறை இருக்குது சார், அந்த பூஜை அறைக்கு நேராக பின்னாடி வந்து முன்னாடி வந்து செப்டிக் இது சிங்க்கு தொட்டி இருக்குது சார். அது என்ன பண்ணும்? ஒரு இடத்துல அமைக்கக்கூடிய இடம்தான். அப்போ வீடுன்னா என்ன பண்ணும்? சின்னதாக ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் அட்டகாசமாக வீடு கட்டலாம். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கணும் அப்படின்னா இதுதான் உண்மை. எப்படின்னா பூஜை அறைக்கு எய்த்தா அப்படி நிச்சயமாக சிங்க் தொட்டி இருக்கலாம். அதுக்கு நேராக கிழக்கு என்ன இருக்கணும்? ஜன்னல் இருக்கணும். ஜன்னல் தான் பெரிய மாற்றம். தென்கிழக்கில் ரூம் அறைக்குள்ள கிழக்கு சைடில் 100% ஜன்னல் வைக்கணும், தெற்கு சைட்லையும் ஜன்னல் வைக்கணும். தெற்கு சைடில் ஒரு ஓப்பன் வைக்கிறது, வெளியில் போகிற வைக்கிறது சிறப்பு. நான் உண்மையாக சொல்கிறேன், மேற்கு பார்த்த மனையிலையும் தெற்கு பார்த்த மனையிலையும் ஒரு வாசல் தலைவாசல் வச்சுருந்தீங்கன்னா நான் முதல்ல தவறுனே சொல்கிறேன், இன்னைக்கு அடித்து பேசுவேன். ஏன்னு சொன்னீங்கன்னா அந்த மேற்கு பார்த்த மனைக்கும் தெற்கு பார்த்த மனைக்கும் இரு வாசல்கள் தேவை. அப்போ கொல்லை வாசல் நிச்சயமாக தேவை. அந்த வடக்கு பார்த்த வீட்டுக்கோ கிழக்கு பார்த்த வீட்டுக்கோ கொள்ளை வாசல் தேவையே இல்லை. ஆனால் மேற்கு பார்த்த வீட்டுக்கும் தெற்கு பார்த்த வீட்டுக்கும் கொள்ளை வாசல் அவசியம். எங்கடா வைக்கணும்? எங்கேயோ வடக்கில் வை, கிழக்கில் வை, ஒரு வாசல் இருக்கணும் மேற்கு பார்த்த மனைக்கும் தெற்கு பார்த்த மனைக்கும். உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசணும் அப்படின்னா என்றைக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம், வீடை வந்து சிறுக கட்டுங்க, காற்றை வீட்டுக்குள்ளே விடுங்க.
சூரிய வெளிச்சத்தை உள்ளே விடுங்க. தெற்கு திறந்தீங்கன்னா என்னன்னா தென்றல் காற்று. உண்மையா வடக்கு வந்து வாடை காற்று, தெற்கு வந்து தென்றல் காற்று. உங்கள் வீட்டுக்குள்ள தென்றல் காற்று வந்தாதான் உங்கள் மனைவி நல்லா இருப்பாங்க. தென்கிழக்கு கிச்சனுக்குள்ள உங்கள் மனைவி நல்லா இருந்தால் உங்கள் குடும்பம் சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. உண்மையாக சொல்கிறேன், உங்கள் அம்மா நல்லா இருப்பாங்க, அப்பா நல்லா இருப்பாங்க. உங்கள் மனைவிக்கு மூளை வேலை செய்யும். இல்லைன்னா இரிட்டேஷனாக இருக்கும், அவங்க சமைக்கவே மாட்டாங்க. ஏன்னா டெய்லி ஆர்டரில் போடுங்க, ஸ்விக்கியில் போடுங்கன்னு சொல்லி ஸ்விக்கியில் சாப்பிடுவீங்க. உண்மையாக சொல்கிறேன். அப்போ தெற்கு வந்து என்ன பண்ணணும், நிச்சயமாக நீங்கள் வாசல் வைக்கணும். தெற்கு பார்த்த மனைக்கும் கிழக்கு பார்த்த மேற்கு பார்த்த மனைக்கும் வாசல்கள் நிச்சயமாக தேவை. என்ன வாசல்? கொள்ளை வாசல் தேவை. கொள்ளை வாசல் என்ன? ரெண்டு வாசல் வேணும். அப்போ ஒரு வாசல் தான் தெற்கு பார்த்த மனைக்கும் வச்சுருக்கேன், மேற்கு பார்த்த மனைக்கும் வச்சுருக்கேன்னா முதல்ல அது தவறு, நிச்சயமாக மாற்றிக்கிங்க. அப்போ உங்கள் வீடுனா மேற்காக இருந்தாலும் சரி தெற்காக இருந்தாலும் சரி பொது சுவர் தயவு செய்து எங்கேயுமே அமைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசணும்னா உங்கள் மனைவியை ஹாப்பியாக வச்சுருக்கணும்னா தென்கிழக்கை நல்லா திறந்து வைங்க. தென்கிழக்கில் வாசல் வைங்க, ஜன்னல் வைங்க. தெற்கு சைட்லையும் ஜன்னல் வைங்க, கிழக்கு சைட்லையும் ஜன்னல் வைங்க. பெண்கள் வந்து சமைக்கும் பொழுது அற்புதமாக சமைப்பாங்க. அப்போ அந்த சமையல் சுவை வந்து அட்டகாசமாக இருக்கும். உண்மையாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். அப்போ அவங்க வந்து கடைக்கு போய் வேணாங்க, நான் வீட்டில் சமைச்சு போடுறேன், அந்த வீட்டில் சமைச்சு போடுற சாப்பாடு அட்டகாசமாக இருக்கும். அப்போ உங்கள் வீட்டில் சமையலறைக்கு எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்கள் வீட்டில் சமையலறைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நான் ஒரு சில வீடுகளில் பார்க்குறேன், தெற்கு சைடில் ஜன்னலே வைக்கிறது இல்லை. சார் வச்சா திருடன் யாராவது வந்துடுவான் சார். என்ன கெட்ட பழக்கம் அது, என்ன திருடன் வர்றான்? நீ இதில் ஜன்னல் கம்பி வச்சுங்க, ஏதாவது இரும்பில் கேட் போட்டுங்க, இரும்பில் என்ன பண்ணலாம், கதவு போடலாம். சார் நீங்கள் தான் போடக்கூடாதுன்னு சொல்லுங்க சார். அது வடக்கு ராஜநிலைக்கு முன்வாசலில் இரும்பில் கேட் போடாதீங்க. அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் சில்வரில் போடுங்க, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனால் நீங்கள் இரும்புல வந்து பின்வாசலில் நிச்சயமாக போடுங்க, சனி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அட்டகாசமாக ப்ளே பண்ணும். அப்போ அந்த இரும்பு கேட்டை 2 கேட் மாதிரி போட்டுக்கிட்டு வெளியில் திறக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு பூட்டிக்கிங்க. ஆனால் உள்ளே இருக்கிற கதவை திறந்து வைங்க, நல்லா இருக்கும், அற்புதமாக இருக்கும். அப்போ உங்கள் வீட்டில் கிச்சனில் யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நான் என்ன சொல்லக்கூடிய பதிவில் ஜன்னல்கள் தெற்கு சைடில் வேணும், திறப்புகள் வேணும். உங்கள் வீட்டில் வசந்தம் வீசணும். அப்போ உங்கள் வீட்டில் பூஜை அறை நேராக எய்த்தாப்பு என்ன வைக்கலாம்னா 100% சொல்கிறேன், சிங்க் தொட்டி வைக்கலாம். உங்கள் பூஜை அறை இருக்குது, பூஜை அறை செல்ஃப் வச்சுருக்கீங்க, தென்கிழக்கில் வடமேற்கில் ஒரு செல்ஃபில் வச்சுருக்கீங்கன்னா கிழக்கில் பூஜையை சிங்க் தொட்டி வைக்கலாம். ஆனால் சிங்க் தொட்டி கீழே ஒரு சின்னதாக கட்டை கட்டி தென்கிழக்கில் உயரம் பண்ணிடாதீங்க.
அது ஒரு பெரிய தவறு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக தென்கிழக்கு உயரமாயிரும். இதுதான் உண்மையான விஷயத்தை நான் பதிவிடுறேன். உங்கள் வாழ்க்கையில் சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய கிச்சன் டிப்ஸில் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜு வைக்கக்கூடிய பகுதி தென்மேற்கு, நிச்சயமாக வடகிழக்கில் வைக்காதீங்க. வடகிழக்கில் கொண்டு போய் ஃப்ரிட்ஜு வச்சிங்கன்னா வெயிட்டு. அப்போ தென்மேற்கில் நிச்சயமாக ஃப்ரிட்ஜு வைக்கலாம், உண்மையாக சொல்கிறேன். ரெண்டாவது, எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து தெற்கு சைடில் வைங்க, கிழக்கு சைடில் தென்கிழக்கில் ஓப்பன் கொடுக்காதீங்க. மூணாவது விஷயம், கீழே வந்து கிச்சனில் கட்டை டேபிள் கட்டாதீங்க. அதை கட்டையை கட்டாமல் நீங்கள் மாடர்ன் கிச்சன் அமைச்சிங்க. அந்த தரையிலேயே அந்த என்ன சொல்ல கிரானைட் போடுறோம், இது போடுறோன்னா உயரம் பண்ணி போடுறோம், அது ஒரு பெரிய தவறாக பார்க்குறேன். நாலாவது, உங்கள் பூஜை அறைக்கு எய்த்தா அப்படி நிச்சயமாக சிங்க் தொட்டி வச்சுக்கலாம். அப்போ வடகிழக்கு மூலையில் நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கேப் விட்றது நல்ல சிறப்பு. அப்போ கேப் விட்டு என் நண்பர் கோயம்புத்தூரில் செம்மையாக போட்டுருக்கார், அட்டகாசமாக. அவருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நேராக ஓப்பனு, அந்த ஓப்பனில் மேற்குலேருந்து உள்ளே வராரு கிச்சனுக்குள்ளே. அந்த கிச்சன் மூலையே அந்த மூலையில் சிங்கே போடல, தள்ளி போட்டுக்கிட்டார். அது ரொம்ப சூப்பராக சுபிட்சமாக இருக்குது வீடு. நான் அந்த வீட்டுக்குள்ளே போனால் ரொம்ப சுபிட்சமான வீடு, ரொம்ப அட்டகாசமான வீடு. என் வாழ்க்கையில் பிடிச்ச வீட்டில் என் கோயம்புத்தூரில் என்னுடைய நண்பர் கட்டின வீடு அட்டகாசமான வீடு, உண்மையாக சொல்கிறேன். அப்போ இதுதான் விஷயம். ஒவ்வொருத்தரும் வீடு கட்டும் பொழுது என் நண்பர் என்னென்னா ஏதாவது டவுட்னா உடனே கூப்பிட்டுருவார், கால் பண்ணிடுவார். சார் நீங்கள் வாங்க சார், எனக்கு கிளியர் பண்ணுங்கள் சார். கூப்பிட்டு வச்சு அது ரூம் போட்டு கொடுத்து எனக்கு பார்ப்பார். உண்மையாக சொல்கிறேன், என் நண்பரை செம்ம நண்பர், என்னுடைய நண்பர். அவருக்கு நல்ல விஷயம் நடக்குது, நான் உண்மையாக சொல்கிறேன். அப்போ அதுதான் உண்மை. நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் ஃபோனில் கேட்காம என்ன பண்ணுவாங்கன்னா, எதுனாலும் உடனே ரூமை கோயம்புத்தூரில் போட்டு கொடுத்துருவாரு. நான் போவேன், எதாக இருந்தாலும் பார்ப்போம், பேசுவோம். இதுதான் நிச்சயம். அப்போ வாழ்க்கையில் நல்லது பண்ணும்பொழுது தானாகவே நல்லது வருது. நானே அவருக்கு கெடுதல் பண்ணணும்னு நினச்சா கூடயும் நல்ல விஷயம் நடக்குது அவருக்கு, அவருக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ இதுதான் உண்மை, நிச்சயமாக நிதர்சனமாக. அவள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா தென்கிழக்கு கிச்சனில் நீங்கள் மாடர்ன் கிச்சன் பண்ணுறீங்கன்னா மேற்கு சவுத்தில் போட்டுங்க, தெற்கு சவுத்தில் போட்டுங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஃப்ரிட்ஜை மட்டும் வடகிழக்கு மூலையில் வைக்காதீங்க. வாழ்க்கையில் நம்ம வடகிழக்குங்கிறது வெயிட்டு. அப்போ சின்ன சின்ன விஷயந்தான் ஒரு பெரிய மாற்றம். வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை வேணும்னா இன்றைக்கி கிச்சன் டிப்ஸு செம்ம டிப்ஸு பாருங்கள், பெரிய மாற்றம் நடக்கும், ஏற்றம் கிடைக்கும். உண்மையாக சொல்கிறேன். அதோட இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சிலிண்டர் வைக்கிறதுக்கு அளவு மெஷர்மெண்ட்டு தப்பாக போயிடும். அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த மூலையை மட்டும் பள்ளம் பண்ணுவாங்க. அது ஒரு பெரிய தவறாக பார்க்குறேன். அப்போ நான் சொல்லக்கூடிய கிச்சன் டிப்ஸில் இன்றைக்கி நல்ல டிப்ஸ் சொல்லியிருக்கேன், பயன்பெறுங்க. எதாக இருந்தால் நீங்களே மாற்றிக்கிங்க, ஏன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் தானே. அப்போ இதுதான் கிச்சன் டிப்ஸு, அருமையான டிப்ஸு. உங்கள் மனைவி சமைக்கக்கூடிய சாப்பாட்டை நீங்கள் நிச்சயமாக ஒரு அது அற்புதமாக சாப்பிடுவீங்க. உங்கள் உறவு சிறப்பாக இருக்கும். தெற்குங்கிறது கணவன் ஆண் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கக்கூடிய விஷயம் தெற்கும் வடக்கும். அப்போ தென்றல் காற்று வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தனுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.
சுந்தர் மாலாநாதன் அப்படி.